வாங்க ஸ்ரீராம ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு போகலாம். Welcome to Mahi lifestyle. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் பார்க்கும்போது ஒரு சின்ன ஆஞ்சநேயராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்கு. ஒரு சின்ன கோவிலாக தான் இருந்திருக்கு. மக்கள் வந்து தன் வேண்டுதலை இங்கே வச்சுருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. அதனால இந்த சின்ன கோயில் இப்போ திருக்கோயிலாக மாறி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலை சுற்றி ராமாயண கதைகளை அழகாக டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. ஃபோட்டோ வச்சு ராமாயண கதையை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கலியுகத்து நிஜ தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய jai anjinayar மட்டும்தான். இவர் வந்து இமயமலையில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்றது நம்மளால் நம்பப்படுகின்றது. இமயமலையில் இவர் இருக்கிறாருன்றதும் நம்மளால் நம்பப்படுகின்றது. வாங்க நம்மளுடைய ராம பக்தரான ஸ்ரீ ஆஞ்சநேயரை தரிசிப்போம். தரிசிச்சாச்சு. நீங்கள் இன்றைக்கி ஹெட்லைனில் பார்த்துருப்பீங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பீமர், arjunan, அப்புறம் நம்மளுடைய ravanan, இவர்களுடைய வீரர்கள் என்ற அகந்தையே நம்மளுடைய ஆஞ்சநேயர் எப்படி அழித்தாரு அப்படின்ற கதையை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு லிஸ்ட்டில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய பீமனுடைய வீரன்ற அகந்தையை எப்படி அழித்தாருன்னு பார்க்கலாம். திரௌபதி தேவி வந்து பீமர்கிட்ட பாரிஜாத பூ வேணும், தெய்வீக மலரான பாரிஜாத பூ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால பீமர் வந்து அந்த பாரிஜாத பூவை தேடி எச்ச லோகத்துக்கு சென்றிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எச்ச லோகத்தில் எச்சர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மானிடர் நம்ம லோகத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பாங்க. நம்ம வீரர் வந்து நம்மளுடைய பீமன் வந்து வீரசாலி இல்லையா, அவங்கள எல்லாருமே எதிர்த்து போரிட்டு ஜெயிச்சிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜெயிச்சுட்டு பாரிஜாத பூ தேடி மலையோரமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வானரம் அமர்ந்து கொண்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து, ஏய் வானரமே, நீ கொஞ்சம் நவந்து போ, நான் வந்து பாரிஜாத பூவை தேடி சென்றுகிறீங்க, நான் பாரிஜாத பூவை பெரிச்சு பெரி பறித்துட்டு வர வேணும், நீ கொஞ்சம் நவுந்து உட்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வயோதிகன், என்னால் நகர முடியாது, நீ என்ன தாண்டி செல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானரம் நம்மளுடைய பீமரை பார்த்து சொல்லியிருக்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய தர்மத்தில் அது தர்மம் அல்ல, அதனால் நீ கொஞ்சம் நவுந்துக்கோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு தர்மத்தில் அது தர்மம் இல்லைன்னா என் வாளை கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானரம் தன்னுடைய பீமரை பார்த்து சொல்லியிருக்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வா அந்த வாளை நம்மளுடைய பீமர் ஒரு கையால் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்துருக்காரு, முடியல. ரெண்டு கையால் எடுத்து பார்த்துருக்காரு, முடியல. தன்னுடைய ஃபுல் சக்தியும் பயன்படுத்தி எடுத்து பார்த்துருக்காரு, எடுக்க முடியலை. அப்போது அவர் உணர்ந்துட்டாரு, ஒரு வயோதிகனான ஒரு வானரம் அல்ல நீங்கள், நீங்கள் நீங்கள் யாருன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னுடைய வீரன்றைய அகந்தையை அழித்துட்டு நீ என்ன பார், நான் யாருன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்வார், நீங்கள் வந்து பண்பே பெரிதுன்னு காட்டிட்டீங்க, நீங்கள் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உன்னுடைய அண்ணன் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லும்போது, என்னை மன்னித்திடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பீமர் வந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பை கேட்டுருவார். நான் தான் வீரர், நான் தான் அதிசக்தியால் சக்தியாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அகந்தையை நீங்கள் அழிச்சிட்டீங்க, அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம மனதில் இருக்கிற அகந்தையை அழித்தா நம்மளுக்கு யாருன்றது நம்மளுக்கு புரிப்படும் அப்படின்றது நம்மளுடைய ஆஞ்சநேயர் பீமருக்கு உணர்த்தியிருக்கார். அப்போ வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர் நம்மளுடைய பீமருக்கு சொன்ன அறிவுரை அப்படின்னா, நம்ம லோகத்தில் இப்போ இருக்கிறது கலியுகம் இல்லையா? முதல்ல இருந்தது சத்தியலோ சத்திய யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது கிரேகா யுகம். இந்த யுகத்தில் வந்து என்ன இருந்திருக்காங்கன்னா, மனிதர்கள் நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த யுகத்தில் தர்மம் தடுமாறியது இல்லை, எல்லா தர்மத்துக்கு பயந்து நடந்தாங்க. ஸோ அதனால் அந்த யுகம்தான் இருந்ததுலே சிறந்த யுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் சொல்லியிருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு திரேதா யுகம் வந்திருந்தது. திரேதா யுகத்தில் வந்து யாகங்கள் எங்கும் நடந்ததாகவும், இந்த யாகங்கள் எங்கும் நடந்ததில் மக்கள் வந்து கடமையாற்றி தன் பலன்களை அடைந்தார்கள். ஸோ இந்த யுகத்திலையும் மனிதர்கள் தர்மத்தை மீறவில்லை. நெக்ஸ்ட்டு வந்தது தான் திரௌப யுகம். இந்த யுகத்தில் தான் என்ன செஞ்சது? சத்தியம் தடுமாறியது, சத்தியத்தை மறந்தார்கள், தர்மத்தை விலக்கினார்கள். அப்போ அதர்மம் நெருங்கியது. கலியுகம். கலியுகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த யுகத்தில் வந்து நம்ம உண்மையை தேடி சென்னோன்னா நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்கிற யுகம் தான் கலியுகம். தர்மம் குறைந்தது, மனிதர்கள் நினைத்ததெல்லாம் நடக்காது, வன்முறைகள் இது எல்லாமே வந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கலியுகம். இது எல்லாத்தையும் இது வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் அனுமாருக்கு இந்த யுகங்களை பற்றிலாம் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு பீமர் கேட்பார், தன்னுடைய தம்பிக்காக நீங்கள் உங்களுடைய விஸ்வரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீமர் கேட்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வாயு வாயு தேவரால் ஆசிர்வதிக்கப்பட்ட புதல்வர் அல்லவா, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. தம்பி ஆசையை இணங்க நம்மளுடைய ஆஞ்சநேயர் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டினார் தன்னுடைய பீமருக்கு. இது போதாதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பீமருக்கும் தன்னுடைய வீரத்தை நினச்சி எவ்வளோ அகங்காரம் இருந்ததோ அதை அழிச்சிட்டார். இப்போது இன்னொரு வரலாற்றில் அர்ஜுனனுடைய அகந்தையை எப்படி நம்மளுடைய ஆஞ்சநேயர் அழித்தாருன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இவர் வந்து போருக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு கடல் இருந்திருக்கு. இந்த கடலில் வந்து சொல்லியிருக்காரு, வில்வித்தையில் வீரர் அல்லவா நம்ம ஆஞ்சநேயர், சரி சாரி நம்மளுடைய arjunan arjunan சொல்கிறார், என்னுடைய வில்வித்தையில் நான் இந்த கடலையே அழித்திடுவேன், கடல் மேலேயே நான் செல்வேன் அப்படின்னு சொல்லும்போது கடல் தேவதை சொல்லியிருக்காங்க, arjunan நீங்கள் வந்து வில்வித்தையில் வீரர்னு எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் என் மேல் பாலம் கட்டி செல்லுங்க, என்ன அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடல் தேவதை அர்ஜுனனுக்கு அர்ஜுனனிடம் ஒரு வேண்டுதல் வச்சது. ஓகே, நம்ம கடல் தேவதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனும் என்ன செய்தார்கள், அது மேலே ஒரு பாலம் கட்டி அந்த சைடு சென்று விட்டார் நம்மளுடைய arjunan. அப்போ அந்த இடத்துல கல் மேலே ஒரு வானரம் அமர்ந்து கொண்டு இருந்தது. இதை பார்த்த நம்ம arjunan, ஏ வானரமே, இவரும் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சார், பீமரும் ஃபஸ்ட்டு ஏ வானரமே தான் சொன்னார். இவரும் என்ன செஞ்சுருக்காரு, ஏ வானரமே நீ ஏன் கல் மேலே உட்காந்துருக்க, என்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன்னா நான் உனக்கு பாலம் கட்டி கொடுப்பேனே அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்லில் இருக்க சக்தி உன்னுடைய பாலத்தில் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆஞ்சநேயர் சொல்லும்போது, நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம ஆஞ்சநேயர் வந்து சாரி நம்ம arjunan வந்து ஆஞ்சநேயர்கிட்ட கேட்கும்போது ஆஞ்சநேயர் சொல்வார், நான் வந்து எகிரி குதிச்சேன்னா அந்த பாலம் உடைந்திடும் அப்படின்னு சொல்லும்போது வந்து எதிரி குதி பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கேட்கும்போது நம் arjunan கேட்கும்போது ஆஞ்சநேயர் வந்து எதிரி குப்பார், பாலம் உடைந்து விடும். தன்னுடைய நம் தாம் தான் வில்வித்தையிலே வீரர், நம்ம தான் நம்மளை வெளில இந்த உலகத்தில் யாரும் இல்லை வில்வித்தையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அர்ஜுனனோட அகங்காரமும் அங்கே அழிக்கப்பட்டது. அப்போ கேட்டார், நான் பெரிய வில்வித்தையில் வீரன், என்னுடைய பாலத்தையே நீங்கள் உடைச்சிட்டீங்க, ஆனால் வெறும் கல்லில் மிதக்குது, இதில் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க எப்படி, ஆனால் நீங்கள் சாதாரண வானரமே அல்ல அப்படின்னு சொல்லி arjunan கேட்கும்போது, இது எங்கள் சாமி எங்களுக்காக செய்யப்பட்டது, எங்கள் சாமி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரானை வந்து ஆஞ்சநேயர் சொல்லும்போது என்னை மன்னித்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அர்ஜுனனும் தன்னுடைய கர் வீரர் என்ற க வீரர் என்ற அகந்தையை அழித்தார் நம்மளுடைய ஆஞ்சநேயர். இப்படி சொல்லப்போனால் நிறைய விஷயம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆஞ்சநேயரை பற்றி பேசணுன்னா. வாங்க இப்போது ராவணனோட ராவணனை பற்றி சொல்லப்போனால் நிறைய தடவை அவர் வந்து ஆஞ்சநேயர் ராவணருக்கு ரொம்ப நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு, நீ அகந்தையில் இருக்கிற, நீ ஒரு பெரிய வீரன், இயல் இசை இதில் எல்லாம் சிறந்தவர், நல்ல பலசாலி புத்திசாலி எல்லாம் உடையவர், ஆனால் இந்த சீதாதேவி விஷயத்தில் நீ வந்து தவறு இழைக்கின்றாய் அப்படின்றது நம்மளுடைய ஜெய் ஆஞ்சநேயர் ராவணனுக்கு எத்தனையோ தடவை அறிவுரை பண்ணியிருக்கிறாங்க. என்ன செய்ய முடியும், நம்மளுக்கு கெட்ட காலம் நெருங்கிடுச்சுன்னா யாரு சொல்லி அறிவுரை ஏற்காதல்லவா. இலங்கை வந்து அவ்வளோ பெரிய நாடு, நல்ல நாடு, ஒரு இயற்கை வளம் மிகுந்த நாடு அப்படி சொல்லிட்டு வரலாற்றில் கூறப்பட்டிருக்குது. இலங்கை போல் ஒரு நாடு இல்லை, அது ஒரு பொக்கிஷமான நாடுன்றதும் சொல்லப்பட்டிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நம்மளுடைய சீதாதேவியை வந்து இலங்கையும் சிறந்த நாடு, அதில் மன்னராக இருந்த ராவணனும் சிறந்த அரசர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீதாதேவி விஷயத்தில் தான் ravanan அவர்கள் தடுமாறி இருக்கதாகவும் சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வரலாற்றில் ஒரு ஒரு விதமாக கூறப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையில். ஸோ வாங்க இப்போது நம்மளுடைய சீதையை வந்து அவர் கடத்திட்டு போனதும் தூதுவராக நம்மளுடைய ஆஞ்சநேயரை தான் நம்மளுடைய ராமர் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும்போது அவர்களுக்கு தெரியவில்லை அங்கே இருக்கிறது நம்மளுடைய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன செஞ்சிடறாரு, ஏ வானரமே நீ எல்லாம் ஒரு தூதுவராக என்னிடம் வந்து பேசுகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ராமன் கேட் ravanan கேட்டுட்டு அவருடைய வாலில் தீ வச்சிடுறாங்க. இதை பார்த்த ரா ஆஞ்சநேயர் ரொம்ப கோவப்பட்டு அந்த இலங்கையே தன்னுடைய தீயால் அழித்து விடுகின்றார். அவ்வளோ கோவப்பட்டு, ஏன்னா அவரோட வாள் எவ்வளோ விசு எவ்வளோ ஒரு அந்த வாலில் தான் பார்வதி தேவி அம்மா இருக்கிறாங்கன்ற கூட ஒரு வரலாறு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த வாள் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த வாளாகவும் வரலாறு கூறப்படுகின்றது. ஸோ அவர் ஒரு வானரமே நினச்சி நம்ம பேசினதால் நம்ம உருவாக்கப்பட்ட இலங்கையே அழிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ravanan வந்து நான் வீரன் நினச்சேன், ஆனால் என்னை விட பல மடங்கு வீரர் அந்த ஆஞ்சிநேயர், அந்த வானரம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்தார். அப்போது நம்மளுடைய ஆஞ்சிநேயர் அங்கேயும் தன்னுடைய ராவணனுடைய அகங்காரத்தை அழித்து விட்டார். இப்படி ஒரு ஒரு அகங்காரத்தையும் ஒரு ஒரு இதில் வந்து அழிச்சார் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய ஆஞ்சிநேயர். இப்போ நான் சிம்பிளாக இன்னும் ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏன் வந்து கோயிலுக்கு போகிறோம் இல்லைங்களா, செந்தூரம் பூசுகிறோம் இல்லையா? ஏன் நம்ம செந்தூரம் பூசுகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? எல்லா கோயிலையும் துண்ணூறு குங்குமம் தான் வாங்குவோம். ஆனால் பெரும் நம்மளுடைய ஆஞ்சநேயர் கோயிலில் மட்டும்தான் நம்ம செந்தூரம் பூசுகிறோம். இதுக்கும் ஒரு கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் சீதா தேவி அம்மா வந்து செந்தூரம் நெத்தியில் வச்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஆஞ்சநேயர் சீதா அம்மா எதுக்கு நீங்கள் செந்தூரம் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய கணவர் நீண்ட ஆயுளாக வாழ வேண்டும் என்ற காரணத்தினால நான் செந்தூரம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜெய் ஆஞ்சநேயர்கிட்ட சீதாதேவி அம்மா சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட ஜெய் ஆஞ்சநேயர் என்னுடைய சாமி வந்து நீ நாள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தூரம் எடுத்து மூஞ்சிலேருந்து ஃபுல்லாக தடவிப்பார். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஜெய் ஹனுமாரோட கோயிலில் மட்டும் நம்மளுக்கு செந்தூரம் கிடைக்கிது. சரி, நம்ம ஏன் வெத்தலை கொடி வந்து நம்ம வந்து சாமிக்கு வைக்கிறோம் அப்படின்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? வெத்தலை ஒரு தடவை வந்து ராமர் வந்து சீதாதேவி அம்மாவுக்கு சீதாதேவி அம்மாவை தூதுவராக அனுப்புறதுக்காக நான் அனுப்பியிருப்பாங்க நம்மளுடைய ஜெய் ஆஞ்சநேயர். அப்போது சீதாதேவி அம்மா பக்கத்தில் இருந்த ஒரு வெத்தலை செடியை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய ஆஞ்சநேயரை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வெத்தலை செடியில் வெத்தலை வச்சு நம்ம ஆஞ்சநேயரை வழிபடுறோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏன் துளசி வச்சு வழிபடுறோம் அப்படின்னு தெரியுங்களா? ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பசிக்கும். சீதாதேவி அம்மா எல்லா சாப்பாடும் வச்சுருவாங்க, சாப்பாடும் காலியாக இருக்கும். என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ராமரை பார்க்கும்போது ராமர் சொல்வார், ஒரே ஒரு துளசி இலை பறித்து வந்து நீ அவர் இலையில வையுங்க, அவர் பசி ஆர்த்திடுவா அப்படின்னு சொல்லும்போது ஒரு இலை சாப்பிட்டோடனே அவருக்கு பசி வேப்பம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் நம்ம துளசி இலை வச்சு நம்ம வழிபடணும். ஆஞ்சநேயர் வந்து எவ்வளோ கதை சொன்னாலும் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராமாயணத்தில், மகாபாரதத்தில், எல்லா யுகத்துலேயும் வாழ்ந்தவர் நம்மளுடைய ஆஞ்சநேயர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் அந்த வீடியோஸை உங்களுக்கு
ஆஞ்சநேயரோட முழு கதை வரலாறையும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.